அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும், ஜோதிட ஆர்வர்களுக்கும், ஜோதிட குருமார்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இங்கு குருவின் அதிசாரத்தை பற்றி சில கருத்துக்கள் பரிமாறுவதற்காக இந்த வீடியோ பதிவு செய்கின்றேன். வானில் தோன்றும் 9 நவக்கோள்களை அக்காலத்தில் ஆதி காலத்தில் பாரம்பரிய பராசர் வழிமுறைப்படி எவ்வாறு கிரகங்கள் தன் வாழ்வு பாதையில் செயல்படுகின்றன என்பதை எழுதி வைத்து சென்றுள்ளார்கள் என்பது நம் முன்னோர்கள் வழி வழியே நம்மளுக்கு அளித்த ஜோதிட சாஸ்திரத்தை இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். 9 கோள்களில் 5 கோள்களை தவிர மற்ற கோள்கள் வக்கர தன்மை அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியன், சந்திரன், ராகு, கேது வக்கரத்தன்மை அற்ற கிரகங்கள் தன்னுடைய சுற்றுப்பாதையில் வலம் வந்து கொண்டே இருக்கும். மற்ற 5 கோள்களுக்கு 12 பாவங்களை வலம் வருகின்ற பொழுது முன்னோக்கி பின்னோக்கி வக்கரம், உதயம், அஸ்தம் இந்த நிலைகளை அடையும் என்பது சாஸ்திர மரபு. இந்த அடிப்படையில் 12 லக்ன ராசிகளில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு இந்த அதிசாரம் பெறும் குருவானவர் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடகத்தில் உச்சம் பெறுவது என்பது ஐதீகம். அந்த உச்சஸ்தானத்தை அடைகின்ற பொழுது தன்னுடைய நட்சத்திரத்தில் தன்னுடைய சாரத்தில் முன்னோக்கி பின்னோக்கி நகரும் தன்மையைத்தான் அதிசாரம் என்று முன்னோர்கள் கூறி சென்றுள்ளனர். தன்னுடைய சாரத்தில் அதிசாரம் பெறும் காலமானது பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் என்பதும் ஐதீகம். இப்படி நிகழக்கூடிய தன்மையானது எந்தெந்த ராசி எந்தெந்த லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு என்னென்ன பலன்கள் எவ்வாறு தீர்மானிக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகின்றன என்பது ஜோதிட ஆராய்ச்சியிலேயே பல்வேறு ஞானிகளும் சித்தர்களும் பல்வேறு விதமான தத்துவங்களும் பல்வேறு விதமான கருத்து பொக்கிஷங்களும் அருளி சென்றுள்ளனர். அந்த அடிப்படையில் குருவின் தன்மையானது ஒரு பிரபஞ்ச தத்துவத்தில் மனித வாழ்வுக்கு அதிமுக்கியமான பங்காகவும் செயல்பாடுகளாகவும் திகழ்கிறார் என்பது நம் முன்னோர் வழி வழியே கூறி சென்றுள்ளனர். குருவின் தன்மை, ஒரு மனிதன் மனவாழ்வு பெற வேண்டுமெனில் கங்கண யோகம் உள்ளதா, குரு யோகம் உள்ளதா, வம்சம் தலைக்குமெனில் குரு பலம் இருக்கா, வாரிசு கிடைக்குமா, தொழில் அமையுமா, தொழில் பெருகுமா, வருமானம் முன்னேறுமா, மண் அமையுமா, மனை அமையுமா, வண்டி வாகன சுகம் பெறுமா, இப்படி பல்வேறு விதமான மனித வாழ்வினுடைய எதிர்பார்ப்புக்குட்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பூர்த்தி பண்ணக்கூடிய அடிப்படைத்துவம் கொண்ட பொன் பொருள் பொருந்திய அந்த பொன்னவன் என்று சொல்லக்கூடிய பரமகுருவானவன் ஒரு மானிட வாழ்வினுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலம் பலவீனம் பெற்று கிரக சேர்க்கை, கிரக பார்வை, திக், அதனுடைய அடிப்படை தன்மை, பலம் பலவீனம் இவற்றை பொறுத்தே அந்த குரு பகவான் செயல்படும் என்பதும் அதனுடைய பலாபலன்கள் மனித வாழ்வுக்கு கிட்டும் என்பதும் கூறி சென்றுள்ளனர். இந்த அடிப்படையில் 12 பாவகங்களாக பிரிக்கப்பட்டு ஆட்சி உச்ச வீடுகள் கொடுக்கப்பட்டு ஆட்சி பெற்ற வீட்டை விட உச்சம் பெறும் வீட்டிற்கு என்ன பலன் என்பதையும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசி லக்ன ராசிகளில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு முதல் கருத்து, இந்த அதிசாரம் பெறும் குருவானவர் இருக்கும் இருப்பிடம், தொழில் ஸ்தாபனம், குடும்பம், வம்சம், பொருளாதாரம் இவற்றினுடைய அடிப்படையில் பல்வேறு விதமான சிக்கல்கள், முரண்பாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், இடையூறுகள், தாக்கங்கள், சோதனைகள், இப்படி நூற்றுக்கணக்கான அம்சங்களில் முரண்பாடுகளை தரும் என்பது இந்த மேசம், சிம்மம், தனுசு லக்ன ராசிகளில் ஜனனம் எடுப்பவர்கள், வாழ்வை இழந்தவர்கள், வாழ்வை பெற்றவர்கள், தொழிலை ஆரம்பித்தவர்கள், வேலையில் இருப்பவர்கள், படிப்பில் இருப்பவர்கள், இப்படி பல்வேறு விதமான துறைகளை நோக்கி பயணப்படுபவர்களுக்கு இந்த அதிசார குருவானவர் நிலையை தடுமாற விட்டு மீண்டும் சிந்திக்க விட்டு மீண்டும் பயணத்தை தொடரும். அடுத்து கடகம், சிம்மம், மகரம், கும்பம், மீனம், தனுசு இந்த ராசி லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்கள் பொருளாதாரத்தை பற்றி சிந்தித்தல், பண இழப்புகளை பற்றி சிந்தித்தல், வாழ்வை இழந்து நிற்றல், தொழிலை தொடங்கிவிட்டு ஆரம்பிக்க முடியாத சூழ்நிலை தடுமாறுதல், பல்வேறு விதமான ஆட்பறிக்கை, இப்படி பல்வேறு விதமான முரண்பாடுகளில் சோதிக்கக்கூடிய அடிப்படை தான் இந்த அதிசார குரு. எதற்குத்தான் பலன்? மிதுனம், கன்னி இந்த இரு ராசி லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு இருக்கின்ற சொத்தை பாதுகாத்தால் அதுவே போதும். அறிவு தடுமாறாமல், குடும்பத்தில் முரண்பாடுகள் ஏற்படாமல், குடும்ப கஷ்டங்கள், குடும்ப உபாதைகள், உடல் உபாதைகள், பல்வேறு விதமான ஒரு கஷ்ட நஷ்டங்கள், இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து குருவினுடைய தன்மை இழக்கக்கூடும் என்பதும் சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டுள்ளது.
மேலும் தன்னுடைய ஆதிக்கத்தில் ரிஷபம் துலாம் இந்த லக்ன ராசியில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு பலன்கள் என்று பார்த்தால் வாழ்வு இழந்து நிற்றல், வாழ்வை தேடி அலமோதுதல், இருந்த வேலையை விட்டுட்டு வெளியே வருதல், புதிய தொழிலுக்காக அலமோதுதல், குடும்பத்தில் நிம்மதி இழத்தல், பொருளாதாரத்தில் கடன், பிணி, பீடை இந்த மாதிரி அம்சங்களில் அலமோதி திரிதல், இப்படி பல்வேறு விதமான சோதனைகளை கொடுத்து நிவர்த்தி என்ன வழி என்பதை தேடக்கூடிய நேரம் என்பதும், இதனுடைய பிரதிபலன் முழு பலனை பெறும் பாக்கியம் 12 லக்கின ராசி இந்த ஜனனப்படத்தில் யாருக்கும் எந்த பலன்களும் பெரிதாக இல்லை. அப்படி பலாபலன்கள் எனில் 1000ல் 1, லட்சத்தில் 1, 100ல் 1 இவர்கள் மட்டுமே பலனடைவார்கள். இந்த குருவின் தன்மையை உணர்ந்து கொள்ளும் சக்தி நவக்கோள்களினுடைய முக்கிய அரசனாக திகழும் பொன் பொருளுக்கு ஆதிபத்தியமும் வம்சங்களுக்கு ஆதிபத்தியமும் மண்மனைக்கு ஆதிபத்தியமும் தொழிலுக்கு ஆதிபத்தியம், தொழிலை உயர்த்துவதும் மேம்படுத்துவதும் ஆள வைப்பதும் ஆள வைத்த கிரகத்தை கீழே விழ வைப்பதும் அத்தனை அம்சங்களுக்கும் முதல் முக்கிய பங்காக பொன் பொருள் ஆதிபத்தியத்துக்குட்பட்ட பரமகுருவானவன். இந்த குருவானவர் அதிசாரத்தில் உச்சம் பெறுவது பல்வேறு விதமான வாழ்வுகளை புரட்டி எடுக்கும் தன்மை கொண்டது. வாழ்வு பாதிக்கப்பட்டவர்களுக்கும் தொழில் இழந்து திரிபவர்களுக்கும் வாழ்வுக்கே வழி தெரியாதவர்களுக்கும் மட்டுமே இது பலனாக அமையும் என்பதும், மற்ற எந்த ஒரு காரணத்துக்காகவும் வேலை இல்லாமல் வீணாவெறியே இருக்கக்கூடிய தன்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மா மனிதர்களுக்கு மட்டுமே இது ஒரு பொக்கிஷமான கால நேரம் என்பதும் ஐதீகம். குருவுக்கு ஜோதிட சாஸ்திர மரபுகளில் அதிமுக்கியத்துவம் என்று சொல்லக்கூடிய பங்கை கூறி சென்றுள்ளனர். அதன் முக்கியத்துவம் என்னவெனில், ஒரு மனிதன் படிப்புக்கு, வேலைக்கு, வாழ்வுக்கு, வம்சத்துக்கு, குடியிருப்புக்கு, தன்னுடைய பிழைப்புக்கு அடுத்து வரக்கூடிய வம்சங்களுக்கு என்ன உருவாக்கி என்ன விட்டு செல்கின்றோம் என்பதை குருவினுடைய தன்மை, பலம் அவற்றை பொறுத்தே ஒரு மானிட வாழ்வின் ஜனன ஜாதகத்தில் அமையும் என்பதும் ஜோதிட சாஸ்திரங்கள். இன்றைய கால நேரங்களில் அதிசாரம் என்று சொல்லி பல்வேறு விதமான ராசிகளுக்கோ லக்கினங்களுக்கோ அதிகப்படியான பலன் கிட்டும் என்பதும் பல்வேறு விதமான யோகங்களை கொடுப்பேன் என்பதும் சாஸ்திரத்துக்கு புறம்பானது என்பதும் சாஸ்திர மரபுகளிலே சொல்லப்பட்டுள்ளது. அதிசாரம் என்றாலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தன் நட்சத்திரத்தில் தானே நகர்ந்து செல்வதும் பின்னோக்கி நகர்வதும் முன்னோக்கி நகர்வதும் இதைத்தான் அதிசாரம் என்று சொல்லப்பட்டு, அதிசாரத்திலே பலன்கள் இல்லை என்றும், பொருளாதாரத்தில் இருப்பவர்கள் திடீர்னு பொருளாதார தடை ஏற்படும் என்பதும், பணப்புழக்கத்தில் இருப்பவர்கள் திடீர்னு பண பற்றாக்குறையில் இருப்பார்கள் என்பதும், நல்ல சுக சௌகரியத்தோடு இருப்பவர்கள் திடீர்னு அடகு வைத்தல், பினாமி என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடியவர்கள் வட்டிக்கு வாங்குதல், இப்படி பண தேவைகளை வந்து சுருக்கி காட்டுதல், விரிவுபடுத்த வாய்ப்பில்லாமல் அனைவரையும் தடுமாற விட்டு சிந்திக்க விட்டு புதிய யுக்தி என்று ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அடிப்படையை காட்டும் கிரகம்தான் இந்த அதிசார குரு. இதனுடைய பிரதிபலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு முக்கிய சிறப்பானது இடையூறுகளை கடந்து இடையூறுகளிலிருந்து வெளிவருவதற்குண்டான வாய்ப்புகளை மட்டுமே இந்த அதிசார குருவானவர் தீர்மானிக்கப்படுவார் என்பதும் சாஸ்திர அதிகம் என்பது இதன் மூலம் தெரிவித்து, மேற்கொண்டு இந்த குருவை பற்றி பரிசீலிக்கவோ பெரிய பலாபலன்கள் கொடுக்கும் என்பதை பற்றி இந்த இடத்திலே சொல்லவோ சாஸ்திர மரபு மூல நூல்களில் சொல்லப்படவில்லை என்பதும், இந்த அதிசாரத்தினுடைய தன்மையானது நிலைகுலைந்து நிற்க வாழ்வை, நிலை தடுமாறி நிற்கக்கூடிய வாழ்வை தெளிவாக புத்திசாலித்தனமாக ஏன் இந்த இடையூறு நிகழ்ந்தது என்பது சிந்தித்து செயல்படுவதற்காக மட்டுமே இந்த அதிசாரம் என்று சொல்லப்பட்டுள்ளது என்பது சாஸ்திர மரபு. நன்றி, வணக்கம்.